இது வந்து தமிழ்நாடு Government உடைய ஒரு வெப்சைட். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து உங்களுடைய EMIS number இருக்குல்ல, அந்த EMIS நம்பரை தெரிஞ்சுக்கணுன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து போகணும். T N schools dot government dot in அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு பேரண்ட் மொபைல் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், சரிங்களா? அந்த லிங்க் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா know your EMIS அப்படின்னு சொல்லி இருக்கும். அதில் போய் உங்களுடைய மொபைல் நம்பரை போட்டுட்டு இந்த கேப்சா கோடை போட்டிங்கன்னா சென்ட் OTP கேட்கும். அந்த OTP உங்கள் மொபைலுக்கு வந்துடும். வந்தோடனே OTP கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய பசங்களுடைய EMIS number, எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு அந்த EMIS நம்பரை வச்சு ஏதாவது ஒரு போட்டியில் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு அங்கேயும் போய் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்கேஸ் ஏதாவது ஒரு ஸ்கூலில் வந்து நீங்கள் போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறா, நீங்கள் EMIS நம்பர் கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக சேர்த்திக்குவாங்க. அந்த ஸ்கூலுக்கு வந்து டிசிங்கிறது வந்து நீங்கள் வாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில், ஒரு எமர்ஜென்சி ஸ்டேட்டில் உங்களால் டிசி வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் EMIS நம்பரை சேர்த்திக்கலாம். ஒரு குட் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, அவங்க திடீர்னு வந்து எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போவாங்க அப்பா அம்மாவுடைய வேலை சம்மந்தமாக. அப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகும்போது அவங்களுக்கு டிசி வாங்குறது வர்றதுக்கான டைம் வந்துருக்காது. அப்போ ஸ்கூலில் வந்து உங்கள் EMIS நம்பர் கேட்பாங்க. எந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ண போகிறீங்களோ அந்த ஸ்கூலில் EMIS நம்பர் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நீங்கள் இந்த EMIS நம்பர் எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இதை வச்சு உங்களை ஸ்கூலில் சேர்த்திக்குவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு ஒரு ஆப்ஷன், நல்ல ஆப்ஷனாக வந்து தமிழ்நாடு Government வந்து இருக்குது. உங்களுடைய கான்டாக்ட் நிலைமை எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்கூலுக்கு EMIS மட்டும் போதுமானது, ஈஸியாக எடுத்துக்குவாங்க. உங்களோட பிஹேவியரில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கம்பல்சரி வந்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டுங்கிறது வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய நிலையை ஸ்கூல் வந்து சொல்லி அனுப்புறதுக்காக உபயோகப்படக்கூடிய விஷயம் டிசி அப்படிங்கிறது. அந்த டிசி வந்து தேவையில்லாமல் EMIS நம்பரை வச்சே நம்ம சேர்த்திக்க முடியும். எதுக்காகனா ஒரு ஸ்டூடெண்ட் நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாங்க, தவிர்க்க முடியாத காரணத்தினால அவங்க அந்த பள்ளியை வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது அப்படிங்கும்போது அந்த பள்ளியிலிருந்து டிசி வாங்கிட்டு வர முடியாத சூழ்நிலை இருக்கிற சமயத்தில் எந்த பள்ளி சேர்த்துக்கொள்ள வேண்டுமோ அந்த பள்ளி என்ன பண்ணணும்னா EMIS நம்பரை கேட்கும். அப்போ நீங்கள் அந்த பள்ளிக்கூடத்து நிர்வாகத்துக்கு நீங்கள் EMIS நம்பர் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்கள் குழந்தைகளை அந்த பள்ளியில் சேர்த்துக்குவாங்க, சரிங்களா? ஸோ அதற்கு உங்களுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு விஷயம் EMIS நம்பர் தேவைப்படும் போது அதை எடுக்கிறதுக்கான சைட் தான் இது. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் உங்கள் ஸ்கூலில் உங்கள் பிள்ளையை கொடுத்துருக்கும் போது சேர்த்திருக்கும் போது நீங்கள் வந்து எம் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பரை நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணணும். உங்கள் மொபைல் நம்பர் ராங்காக இருந்ததுன்னா அது தப்புன்னு சொல்லுவோம். அப்போ எந்த மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்து கேப்சா போட்டிங்கன்னா OTP வரும். OTP என்ட்ரி பண்ண உடனேவும் உங்களுடைய குழந்தைகளோட டீட்டெயில்ஸான எம்பி EMIS நம்பருடைய விஷயம் வந்து ஃபுல்லாக கிடச்சிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்மகிட்ட போயிருந்துக்குங்க. யாருக்காவது இது உபயோகப்படும்னா பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். மேலும் தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.